Hello, welcome to kala's curry world. இன்றைக்கி நான் வந்து இந்த பீர்க்கங்காய் வைத்து ஒரு நல்ல ரெசிபி பண்ண போகிறேன். நான் வந்து ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். எப்போவுமே இந்த பீர்க்கங்காய் வாங்கும்போது ஸ்ட்ரைட்டாக உள்ளது பார்த்து வாங்க, அதான் நல்லாயிருக்கும். ஓகே, இப்போ இதை வந்து நம்ம அதுக்கு ஸ்கின்னெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு நீட்டாக கட் பண்ணிடலாம். கத்தி வச்சு பண்ண முடியும்னா நீங்கள் பண்ணுங்கள், உங்கள் வசதி மாதிரி பண்ணிக்கோங்க. பீலர் இருந்தால் பீலர் வச்சும் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பீல் பண்ணிக்கோங்க. இந்த ஸ்கின் வந்து ரொம்ப நல்லது. அது வச்சும் நிறையா ரெசிபி நமக்கு பண்ணலாம். இந்த பீர்க்கங்காய் வந்து ரொம்ப சத்தானது. எப்போவுமே நம்ம ஃபுட்டில் அடிக்கடி இதை சேர்த்துக்கிட்டோன்னா ரொம்ப நல்லது. இதோட இந்த ஸ்கின் வச்சு நிறைய ரெசிபிஸ் நம்மளுக்கு பண்ணலாம். இந்த மாதிரி நீங்கள் எல்லாத்தையும் பண்ணிக்கோங்க. பார்த்திங்களா, இந்த மாதிரி அதோட ஸ்கின் வரும். நான் இப்போ இதை த்ரோ பண்ண தான் போகிறேன். நீட்டாக கட் பண்ணிடலாம். இதை வாஷ் பண்ணிவிட்டு கட் பண்ணிடலாம். ஓகே, இப்போ நான் வந்து இதை கட் பண்ண போகிறேன். இந்த மாதிரி சின்னதாக இந்த ஸ்கின் இருந்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த எண்டெல்லாம் கட் பண்ணி போட்டுடலாம். இது கட் பண்ணும்போது நடுவில் உங்களுக்கு அந்த விதையெல்லாம் கொஞ்சம் திக்காக இருந்ததுன்னா நீங்கள் அதை ரிமூவ் பண்ணணும். இல்லைன்னா சும்மாவே எல்லாமே கட் பண்ணி போட்டுடலாம். இது வந்து ரொம்ப சாஃப்டானது, அதனால் நான் வந்து எல்லாமே கட் பண்ணி போடுறேன். இதில் த்ரோ பண்ணுறதுக்கு ஒன்றுமே இல்லை. ரொம்ப முத்துனதாக பார்த்து வாங்கும்போது தான் அப்படி இருக்கும். இது வந்து நல்ல இலசானது.
எல்லாத்தையும் இதே மாதிரி கட் பண்ணிடலாம். ஓகே, அதுக்காக நான் ஒரு குக்கர் எடுத்துருக்கிறேன். அரை கப் டூர் தால், துவரம் பருப்புன்னு சொல்லுவோம் இங்கே, சாம்பார் வைக்கக்கூடிய பருப்பு. அதை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு குக்கரில் வச்சுருக்கிறேன். இப்போ இது கூட நாம் வந்து ஒரு 10 சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் போட்டுட்டேன். ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர் தான் சேர்த்துருக்குறேன். அதில் 1.5 கப் தண்ணி சேர்க்குறேன். இங்கே காரம் உள்ள மிளகாத்தூள் சேர்க்குறதா இருந்தால் ஒரு 1/4 டீஸ்பூன் போதும். உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையுமா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ குக்கரை மூடி போட்டு ஒரு விசில் வச்சா போதும். இப்போ நான் கேஸ் ஆன் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு விசில் வரட்டும். அதுக்காக ஒரு பாதி பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு தக்காளி, 4 பச்சை மிளகாய் இவ்வளோ எடுத்துருக்கிறேன். இப்போ வந்து ஒரு மிக்சி ஜார் எடுத்துப்போம். இதில் ஒரு அரை கப் துருவின தேங்காய் சேர்த்துக்கலாம். அதோட நம்ம வந்து ஜீரகம் சேர்த்துக்கணும். 1.5 டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகாவையும் சேர்த்துடலாம். இப்போ கொஞ்சமாக தண்ணி விட்டு திக் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சி வச்சுக்கோங்க. அதுக்காக ஒரு கடாய் சுடு பண்ண வச்சுருக்கிறேன். 2 ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் கடுகு, 2 டீஸ்பூன் உளுந்து பருப்பு, ஒரு 3 காஞ்ச மிளகாய் அதை அப்படி கிள்ளி சேர்த்துக்கலாம்.
கொஞ்சம் கறிவேப்பிலை எல்லாத்தையுமா சேர்த்து நல்லா வறுத்துடலாம். அந்த உளுந்து பருப்பு வந்து கொஞ்சம் கலர் மாதிரி சிவந்து வரணும். ஃப்ளேம் வந்து கம்மி பண்ணி வச்சுக்கோங்க, தீஞ்சு போகாமல் பார்த்துக்கோங்க. இதில் வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய அந்த வெங்காயத்தை சேர்த்துடலாம். அதுவும் வதங்கட்டும். வதங்கி கொஞ்சம் சாஃப்ட் ஆகட்டும். அதோடு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய தக்காளியும் சேர்த்துடலாம். ரெண்டு சேர்ந்து நல்லா சாஃப்ட் ஆகட்டும், நல்லா வதங்கட்டும். குக்கர் திறந்து பார்த்துடலாம். ஒரு விசில் வந்து ஸ்டீம் எல்லாம் போயிடுச்சு. ஸ்டீம் எல்லாம் போகிறது வரைக்கும் நீங்கள் மூடி வச்சுருங்க. நம்ம ஒரு விசில் தான் வச்சுருக்கிறோம், அப்போ நல்லா வெந்துடும். நம்ம பருப்பெடுத்து பார்க்கலாம் வெந்திருக்கான்னு. ஸ்டீம் போக முன்னாலேயே நீங்கள் எடுத்துடாதீங்க. பாருங்கள், பருப்பு வந்து நல்லா வெந்துடுச்சு. இவ்வளோ வெந்தால் போதும், ரொம்ப களி மாதிரி ஆக வேண்டாம். அப்படின்னா இந்த ரெசிபி நல்லா இருக்காது. அப்போ இதோட நான் வந்து அந்த பீர்க்கங்காயும் சேர்த்துட்டேன். நல்லா வதக்கிக்கோங்க. பீர்க்கங்காய் வந்து சீக்கிரமாக வதங்கிடும். சாஃப்டான வெஜிடபிள் தானே, தண்ணியெல்லாம் சேர்க்க தேவையில்லை. நீர் சத்து நிறைய உள்ளது இந்த பீர்க்கங்காய். மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வச்சிடலாம். இடையில கொஞ்சம் திறந்து பார்த்து கிளறி விட்டுக்கோங்க. நல்லா வதங்கி வரணும். வதங்கி வரும்போது இந்த பீர்க்கங்காய் நல்லா வெந்துடும். ஓகே, திருப்பி திறந்து பார்க்கலாம். பீர்க்கங்காய் வெந்திருக்கான்னு செக் பண்ணிக்கலாம். கையில் எடுத்து பார்க்குறேன். வேகலை, இன்னும் கொஞ்சம் கூட வேகணும். கொஞ்சம் கூட வதக்கலாம், அப்போ சீக்கிரமாக வெந்துடும். பாருங்கள், நம்ம பீர்க்கங்காய் எல்லாமே சேர்ந்து நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம குக்கரில் வேக வச்சுருக்கக்கூடிய இந்த பருப்பெல்லாம் அதில் சேர்த்துடலாம்.
நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. திருப்பி நம்ம அரைச்சி வச்சுருக்கக்கூடிய அந்த தேங்காய் விழுது அதையும் சேர்த்துடலாம். எல்லாத்தையுமா நல்லா கிளறிக்கோங்க. ஒரு 1/4 கப் தண்ணி தான் சேர்த்துருக்கிறேன். தேங்காய் சேர்த்ததுக்கப்புறம் நிறைய நேரம் கொதிக்க விடக்கூடாது. அந்த தேங்காவோட பச்சை வாசம் மட்டும் போனால் போதும். சால்ட்டெல்லாம் செக் பண்ணிக்கோங்க. நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் இந்த கூட்டு. பாருங்கள், இவ்வளோ திக்காக இருக்குது, போதும். சப்பாத்தி, பூரி, சாதம் எல்லாத்துக்கூடயும் சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். சால்ட் செக் பண்ணி பார்க்கட்டும். இன்னும் கொஞ்சம் தேவைப்படுது, கொஞ்சம் சால்ட்டு கூட சேர்க்குறேன். இப்போ எல்லாமே கரெக்டாக இருக்குது. காரம் அதே மாதிரி சால்ட்டு எல்லாமே கரெக்டாக இருக்குது. பச்சை மிளகா வந்து நீங்கள் பார்த்து சேர்த்துக்கோங்க. சில சின்ன பச்சை மிளகா கூட பெரிய காரமாக இருக்கும், அந்த மாதிரி உள்ள மிளகாவும் இருக்குது, பார்த்து சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கொதிக்கட்டும். இப்போ நம்ம பீர்க்கங்காய் கூட்டு சூப்பராக ரெடியாக இருக்குது. ஃப்ளேம் ஆஃப் பண்ணுறேன். ஒரு பவுலில் மாற்றிட்டேன். பாருங்கள் எவ்வளவு நல்லா இருக்குது. நீங்கள் கட்டாயம் இதை பண்ணி பாருங்கள். ஹெல்த்தியான ஒரு ரெசிபியும் கூட, உடம்புக்கு ரொம்ப நல்லது இந்த பீர்க்கங்காய். ஒரு விசில் வச்சப்போ பார்த்தீங்களா, அந்த பருப்பு கரெக்டாக வந்திருக்கு. ட்ரை பண்ணி பார்த்து உங்கள் ஃபீட்பேக்கை தெரியுங்க. Okay, thank you.